ஆண்டவா, உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரும் செய்யக்கூடிய எந்தவித காரியமாக இருந்தாலும் உன்னையே நினைத்து நெற்றியை திருநரை பூசி சிவாய நமக்கு சிவாய நமக்கு என்று சிந்தித்து வாழ்கிறானே, அப்படி சிந்தித்து வாழக்கூடிய ஒவ்வொரு பக்தர் உள்ளத்திலும் நிலைத்து நின்ற ஆளுகளே ஆகுமோ உன்னை கண்டு
ஆகுமோ உமையன்றி.
ஆகுமோ உனக்கன்று
ஆகுமோ உனக்கன்றி புவிவை யாம் காண அரணே தானும் அயனே அரணே தானும் அடியணை காக்க.
ஜோதியின் சுடரொளியே
தயாவரனே கருணமே ஆள்பவனே கங்காதரனே ஜோதியின் சுடரொளியே.
ஒளியே
ஆண்டவா, உடன் பிறந்த 4 பேர்கள் அண்ணனாக இருக்காள். 4 அண்ணனை விட்டு வந்திருக்கின்றேன். 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயை மறந்து வந்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் நான் ஜெனிக்க காரணமாக இருந்த தந்தையாகப்பட்டவர் ஜமதக்கினி முனிவர். அவரையும் மறந்து இந்த வந்த வேண்டாம் பாச வேண்டாம், பரமன் திருவடியை போற்ற வேண்டும் என்று உன் திருவடியை பார்க்க வந்திருக்கின்றனே. பந்தவாசம் என்னும் பாவங்கள் சேராமல் பரமனே உனை அன்றி மனநிலை மாறாமல்
வந்தவாசம் என்னும்
நான் வந்த பாசம் என்று பாவங்கள் அகலாமல் பரமனே உனக்கென்று பாவங்கள் தொடராமல்
பண்டவாசம் என்னும் பாவங்கள் சேராமல் பரமனை உனை என்று மனநிலை மாறாமல் பாடி அழைத்த உன்னை ஒரு முறை காணாதே.
பாடியழைத்தேன் உந்தன்
பாடி அழைத்த உன்னை செவிகளை கேளாது பரமனே முன்னருள் ஈசா பரமனே முன்னர் பாட்டிட வேணும்.
ஜோதியே சுடரொளியே தயாவரணே கருணமே ஆள்பவனே கங்காதரனே ஜோதியின் சுடரொளியே.
கரணமே ஒளியே.
ஆண்டவா, இனியும் தோன்றாவிட்டால் இந்த ராமன் உயிரோடு இருப்பதை விட இதோ அனலை ஊற்றுகிறேன், அனலை ஊற்றி எரியும் தீயில் என் உடலை உனக்கு இரையாக்குகிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளாண்டவா.
பக்தா
யார் யாரது?
ராமா ராமா,
என்னை ராமன் என்று இருக்கிறாயே, நீ யார்?
முக்கண் படைத்த பரமக்கடவுள்
ஆண்டவா, நீயா?
ஆகாய மார்க்கமாக கண்பிடித்து
ஆஹா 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 இறைவனே, உருக உருக வேண்டினேன், உன் உருவம் தோன்றவில்லை. இந்த உலகத்தில் நான் ஏன் வாழ வேண்டும் என்று தீயை மூட்டினேன். தீயில் இறங்கி இந்த உடலை எரிக்கும் தருணத்திலே எரிகின்ற ஜோதியாக இருக்கிறாயே, உன் திருவடியை நான் அடியேன் சரணம் ஆண்டவா சரணம். ஆமா ஆண்டவா, சொல்லுங்கள் இறைவா, சொல்லுங்கள்.
ராமா ராமா, ஆஹா, இந்த சின்ன சிறு வயதிலே எப்பேற்பட்ட பக்தி எமக்காக எம்மை நோக்கி என்னுடைய மனம் உருகி உன் முன்னால் காட்சி அளிக்கிறான் என்றால் உன்னுடைய சின்ன வயதில் இப்பேற்பட்ட பக்தி உன்னுடைய மனதில் ஏற்பட்டது. ராமா, இது நாள் வரையிலும் என்னை அதிகாலையில் வணங்கிவிட்டு செல்வாய். இன்றைய தினம் நீ எதற்காக பிறந்தவன் தெரியுமா? இந்த உலகத்திலே தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய,
இதற்காக ஓ சபாஷ்,
அதர்மத்தை அழிக்கக்கூடிய, தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும்.
அழிக்க வேண்டும், அப்படி என்றால் இறைவா என்னுடைய கட்டளை என்ன?
அதற்காக ராமா, இப்போது என்னால் உனக்கு ஒரு பரிசு கொடுக்க போகின்றேன், பெற்றுக்கொள்.
பரிசா? என்ன பரிசு கொடுங்கள் பார்க்கலாம்.
ராமா, இது என்ன தெரியுமா?
ஆண்டவா, பரிசு ஒன்று கொண்டு பார்த்தால் என் கரத்தில் இந்த ஆயுதத்தை கொடுத்திருக்கிறாயே, இந்த ஆயுதத்தின் மகிமை என்ன ஆண்டவா? இந்த ஆயுதத்துக்கு என்ன பெயர் இருக்கிறது?
பரம கடவுள் அருளால் உனக்கு பரசு என்ற ஒரு கோடாரியை கொடுத்திருக்கின்றேன். இது என்ன மகிமை தெரியுமா?
என்ன மகிமை?
இந்த உலகத்திலே பந்த பாசத்திற்கு இடமில்லை, உறவினருக்கு இடமில்லை.
ஆஹா, இடமில்லை.
அதர்மம் எங்க நடக்கிறதோ அதை அழிக்க வேண்டும்.
அவன் யாராக இருந்தான்?
இதுதான் உன்னுடைய கடமை.
இறைவா,
எக்காரணத்தை கொண்டும் உறவுக்காக கட்டுப்படுத்தக்கூடாது, பாசத்திற்காக அடிமையாக கூடாது. தர்மத்தை நிலைநாட்டி போ போ போ.
ஆண்டவா, யாருக்கும் கிடைக்காத அருவரும் விருந்து, எப்பேற்பட்ட மாவீரனுக்கும் பெற முடியாத ஒரு ஆயுதம் இந்த பரசையின் கரத்தில் கொடுத்திருக்கிற ஆண்டவா. இந்த பரசை கரத்தில் பிடித்த பிறகு இத்தனை ஆண்டு காலம் இல்லாத ஒரு துணிச்சலும் வீரமும் கம்பீரமும் இந்த ராமனுக்கு தோன்றிருக்கிறார் என்றால் பரசை பெற்ற பிறகு
ராமா, அது மட்டும் இல்லை, இந்த பரிசை உனக்கு முன்ன வைத்து உன் பெயரை பின் வைத்து இன்று முதல் பரசுராமன், பரசுராமன், பரசுராமன்.
ராமனாக இருந்த நீ இந்த பரசாய ஆயுதத்தை ஒரு கரத்திலே பெற்ற பிறகு உனக்கும் இந்த ஆயுதத்துக்கும் பேரும் புகழும் உலகமெல்லாம் நாட்ட வேண்டும் என்றால் உன் பெயரோடு சேர்க்கிறேன். ராமனாக இருந்த நீ பரசுராமன், பரசுராமன், பரசுராமன். அங்கே சரசரம் கட்டி கட்டி சரசரம் கட்டி வார்ப்பளுக்கு தீரன் கட்டி கட்டி கொண்டு வார்ப்பளுக்கு தீரன் வீரதீரனானே, வீரதீரனானே.
வீர தீரநானே புதவல வீர தீரனா அகில சராசரம். அற்புதம், அழகு. இறைவனே, யாருக்கும் கொடுக்காத இந்த ஆலயத்தை ஆண்டவன் அருள் பெற வேண்டும். இந்த உலகத்தில் தர்மத்தை காக்க வேண்டும் என்று என்னை ஆட்கொண்ட இறைவனே, தண்ணி நானே நண்டவா, தண்ணி நானே நண்டவா. சின்னம் சிறு வயதில்,
சின்ன சிறு வயது,
சின்னம் சிறு வயதில் என்னை அடிமை கொண்ட,
சின்ன சிறு வயது எவர் கீதமும் கண்டேன்.
சின்னம் சிறு வயதில் என்னை அடிமை கொண்ட சிவமே, சிவமே, சிவமே என்றளவும் இன்னும் தயவு வரவில்லையா? என் மேல் உனக்கு என்ன வர்மம் சொல்லையா? இன்னும் தயவு வரவில்லையா?
இல்லையா எங்கள் பாட்டை சொல்லையா,
அன்னம் பாலிக்கும் தில்லை,
வலிக்கும் பிள்ளை
அன்னம் பாலிக்கும் தில்லை பொன்னம்பலத்தில் ஆடும் அரசே, அரசே, அரசே கிண்டலரும் இன்னும் தயவு வரவில்லையா? என் மேல் உனக்கு என்ன வர்மம் சொல்லையா?
இல்லையா?
முன்னும் பீழை பொறுத்தா இன்னும் வராது விட்டா, இன்னும் பீழை பொறுத்தால் இன்னும் வராது விட்டால் முறையோ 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 என்றளரும் இன்னும் தயவு வரவில்லையா?
எங்களை கொல்ல இந்த மயக்கம் இல்லையா.
இமாச்சலத்தை நாடினோம், ஈசன் தரிசனத்தை பெற்றுவிட்டோம். அவன் கரத்தால் இவ்வாலயத்தை பெற்றிருக்கிறோம். இந்த சந்தோஷமான செய்தியை என் ஈடெடுத்த தாய் இருவரை பார்க்க வேண்டும். அவர் பாதங்களை தொட்டு வணங்கிய பிறகு அவரை பார்ப்போம். முதலில்.
என்ன இது? ராமனை அழைக்க இதுவரை காணவில்லை.